BNC நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்றைய தினம் பஞ்சாங்கம் ராசி பலனில் எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 5ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 20ஆம் நாள் சனிக்கிழமை, அமாவாசை திதி. காலை 7:13 வரை, அதன் பின்னர் பிரதமை திதி. மூலம் நட்சத்திரம் இரவு 1:31 வரை, அதன் பின்னர் பூராடம் நட்சத்திரம். சனி பகவானின் ஆசி நிறைந்த இன்றைய தினம் மேசம் முதல் meenam வரை 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசிக்காரர்களே, எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு உண்டாகும். கடந்த 2 நாட்களாக இருந்த சிக்கல்கள் நீங்கி உற்சாகம் பிறக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வாகன பராமரிப்பு செலவுகள் குறையும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவுடன் பதவிகள் தேடி வரும். சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்காரர்களே, சந்திராஷ்டிரம் நீடிப்பதால் பண விவகாரங்களில் கவனமாக இருப்பது நல்லது. உடல் சோர்வு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து நீங்கும். விட்டு கொடுத்து சென்றால் அந்யோன்யம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து லாபம் தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சந்திராஷ்டிரம் நீடிப்பதால் பெரிய அளவில் பண முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் அக்கறை காட்டுவீர்கள். வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீர்கள், கவனம் தேவை. எதிர்காலம் கொடுத்த யோசனைகள் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும். பழைய வண்டி வாகனம் வீட்டை சீரமைக்க அதிக பண செலவாகும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, உங்களுடைய சுய கௌரவத்தை எதற்காகவும் இன்றைய தினம் விட்டுக் கொடுக்க வேண்டாம். வேலை செய்யும் இடத்தில் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. உங்களுடைய உடல் நலம் மேன்மையடையும். மருத்துவ செலவுகள் குறையும். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் உண்டு. வேலை செய்யும் இடத்தில் திடீர் மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய தினம் மனதிற்கு இதமான நல்ல செய்தி ஒன்று தேடி வரப்போகிறது. பழைய நண்பர்களை சந்தித்து உற்சாகமாக பேசுவீர்கள். பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். விட்டு கொடுத்து சென்றால் நன்மை நடைபெறும். வேலை செய்யும் இடத்தில் கவனம் தேவை. உயரதிகாரிகளின் ஆதரவும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசிதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களே, உறவினர்களால் சில தொந்தரவுகள் வந்து நீங்கும். நீங்கள் செய்யும் பயணங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக இயற்கும். பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. புதிய வீடு மனை வாங்குவது தொடர்பாக யோசனை வந்து நீங்கும். அதற்கான பேச்சுவார்த்தைகளும் சுமூகமாக முடியும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். புகழ் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட thulam ராசிக்காரர்களே, குடும்ப பிரச்சனை நீங்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. யாரிடமும் வீண் வம்பு வாக்குவாதங்களை தவிர்த்து விடவும். வாகனத்தில் பயணம் செய்யும் போது கவனம் தேவை. நிதானம் அவசியம். இரவு நேரங்களில் தேவையற்ற உணவுகளை தவிர்த்து விடுவது நல்லது. தொழில் வியாபாரம் செழிப்படையக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட viruchigam ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தின் பேராதரவை பெறுவீர்கள். நண்பர்களால் நன்மைகள் உண்டு.
உறவினர்கள் தேடி வந்து உதவி செய்வார்கள். தேவையற்ற சில செலவுகளை குறைத்தால் கடன் வாங்காமல் தவிர்க்கலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வணங்கி வருவது நன்மையை தரும். தொழில் நிலை சிறப்பாக இருக்கும். லாபம் தரக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களே, குடும்பத்தில் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளின் சலுகைகளும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். மனதில் ஏற்பட்ட பயம் நீங்கும். நண்பர்களால் நன்மையும் ஆதாயமும் உண்டு. தக்க நேரத்தில் வந்து உதவி செய்வார்கள். தேவையற்ற செலவுகளை குறைத்தாலே கடன் வாங்குவதிலிருந்து தப்பிக்கலாம். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருப்பது நல்லதே நடக்கும். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் திட்டமிட்ட செயல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு நடைபெறும். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. காரிய தடைகள் நீங்கி சுபகாரியங்கள் சுபமாக நடைபெறும். திருமணம் சுபகாரியம் தொடர்பாக இன்றைய தினம் பேசலாம். தொழில் வியாபாரம் சிறப்படையும். லாபம் தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களே, உங்களுடைய குடும்ப ஒற்றுமை பலப்படும். தேவையான நேரத்தில் உறவினர்களின் உதவி கிடைக்கும். முக்கிய நேரங்களில் அனுபவ அறிவை பயன்படுத்தி நன்மை நடக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். வேலை செய்யும் இடத்தில் பணி சுமை கூடக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. என்ன நேயர்களே, இன்றைய ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல நாளைய தினம் ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.